தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Ameeraga Samaiyal. வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அருமையான மாங்காய் போட்ட நாட்டு மீன் குழம்பு. தேவையான தக்காளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு நாட்டு மாங்காய், கருவேப்பில்லை, இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இதெல்லாம் ஒரு பொடியை கட் பண்ணி வச்சுப்போமா? மாங்காய் கட் பண்ணி வச்சிருந்த பார்த்தா நாக்கு ஊறுதுல. மண்டை ரெண்டு பெருசா இருக்குங்க. அதனால மண்டையும் வாழையும் குழம்புல போட்டுட்டு இதெல்லாம் தனியா வறுத்துட்டோங்க. இப்போ கடாயை எடுத்து அடுப்புல வச்சுக்கிறோம். இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிப்போமா? இப்போ எண்ணெய் சூடாக வெந்தயம் 2 ஸ்பூன் போட்டுக்கிறோங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறமா வறுக்கட்டுமுங்க. இந்த சமயத்துல சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும்னா பச்சை மிளகாய், அதுக்கு பிறகு கருவேப்பிலையும் சேர்த்துப்போங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோங்க. இப்போ உப்பையும் மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வேக விடுங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே தக்காளியை சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாமே மிக்ஸ் ஆகி கிரேவி மாதிரி வந்துட்டு. இப்போதாங்க மிளகாத்தூளையும் மல்லித்தூளையும் சேர்த்துக்கிறோம்.
நாங்கள் எப்பயுமே மிளகாத்தூள் இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பூன் போட்டுப்போம். அப்போ தான் குழம்பு காரசாரமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்குவோமா? பொடி ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு புளியை கரைச்சி சேர்த்துப்போம். மாங்காவும் தக்காளியும் போட்டிருக்கிறதுனால புளியை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ கொதிச்சதும் தேங்காயும் சீரகத்தையும் அரைச்சி ஊற்றி சேர்த்துக்கிறோம். இந்த சமயத்தில் தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோமா? இப்போ பாருங்க எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு. இந்த சமயத்தில் தாங்க நம்ம மாங்காய் சேர்த்துக்கிறோம். மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்ததும் மீனை உள்ள இறக்கிடுவோம். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு கொதிக்க வச்சிருவோம். இப்போ பாருங்க மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு. பார்க்கவே செமையா இருக்குல்ல? சுட சுட சோத்துல போட்டு ஒரு வெளுத்து கட்டுங்க.
Thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.